Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 1 கப் கோதுமை மாவு வச்சு ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக ஒரு ஜூஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட் ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அடிக்கடிக்கு செய்வீங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு நம்ம கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் வச்சுட்டு உப்பை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா 1.5 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கரைச்சி விட்டால் தான் கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மாவாக நல்லா கரைஞ்சி வரும். சேர்த்துட்டு நல்லா விக்ஸ் வச்சுட்டு கலந்து விடுங்க. விக்ஸ் வச்சு கலந்தால் கட்டி எதுவும் இருக்காது. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ மீதமுள்ள தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. மாவு பார்த்திங்கன்னா ஒரு இட்லி மாவு பதத்துக்கு நல்லா அந்த திக்னஸ் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே இருக்கட்டும். பேன் வச்சுக்கலாம். அதில் 1 கப் கோதுமை மாவு எடுத்ததுக்கு 1 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். அதில் அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கரைச்சி விட்டு எடுத்துக்கலாம். பாகுபதெல்லாம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். பாருங்கள், வெல்லம் நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வாசனைக்கு 2 ஏலக்காயை தட்டிட்டு சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது பாகுபதம் தேவையில்ல, ஆனால் பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி நல்லா திக்காயிட்டு வந்துடணும். பாருங்கள், இந்த பிசு பிசுப்பு இருந்தால் போதும். இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு பாத்திரத்தில் நம்ம வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா தூசி மண்ணிலாம் இருக்கும். அதனால் நம்ம வடிகட்டிட்டு சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா மீடியமான சூட்டில் இருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு கரண்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு டக்குன்னு திருப்பி விடாதீங்க. கொஞ்சம் நேரம் சென்று திருப்பி விடுங்க. ரெண்டு சைடும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா பூரி மாதிரி நல்லா உப்பி வரும் பாருங்கள். இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போ அதை அப்படியே எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஜீராவில் சேர்த்துக்கலாம். பூரி பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கணும் நம்ம சேர்க்க சொல்ல. இப்போ சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுடலாம். நல்லா ஊறிடும். இப்போ அப்படியே நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதே மாதிரி திரும்பவும் நம்ம பூரி சுட்டு நம்ம சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோதுமை மாவு இருந்தால் டக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். இது குலோப் ஜாமுன் மாதிரியே டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜூஸியாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையிலுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வெள்ளைப்பாகு எடுக்கலனா கூட சர்க்கரை பாகில் கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டுகளை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thanks for வாட்சிங்.